அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செந்தளத்தில் வந்திருக்க கட்டுரையை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, அமெரிக்க ஏகபோக இராணுவ தொழில்துறை கூட்டுகளின் சூறையாடல் இந்த தலைப்பில் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை ஒன்று வந்தது. இந்த கட்டுரையை பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் பொருளாதாரம் இராணுவ பொருளாதாரமாக கட்டியமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பல தடவை பேசுகிறோம். இந்த இராணுவ பொருளாதாரம் அப்படின்னா என்ன சொல்ல வருது, ஏன் அது கட்டமைக்கப்பட்டிருக்கு, இந்த இராணுவ பொருளாதாரத்தை கொண்டு யார் பலன் அடைகிறார்கள், இந்த பற்றி தான் ஒரு கட்டுரை ஏற்கனவே ஒரு அறிக்கை ஒன்று வெளியே வந்திருக்கு. இந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, லாபம் கொழிக்கும் போர்கள், அமெரிக்க இராணுவ பட்ஜெட்டின் பிரதான பயனாளிகள் ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற ஒரு அறிக்கையில், அந்த அறிக்கை வந்து குவின்சி இன்ஸ்டிடியூட் அப்படின்ற அமெரிக்க நிறுவனம், பிரவுன் யூனிவர்சிட்டி வாட்சன் ஸ்கூல் அவங்களும் சேர்ந்து ரெண்டு பேரும் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. நடக்கின்ற போர்களில் அமெரிக்காவின் பட்ஜெட்லேருந்து செலவழிக்கப்படும் அந்த வரிப்பணம் இருக்கு இல்லையா, அந்த வரிப்பணத்திலிருந்து பலன் அடைகிறது யார்? அமெரிக்க நாட்டு மக்களா, இல்லை அமெரிக்காவிற்காக போரிடும் அந்த சிப்பாய்கள், இராணுவ வீரர்கள், உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்கள், இல்லை அவர்களோட குடும்பங்கள், யார் இதிலிருந்து பலன் அடைகிறார்கள்? அதை பற்றி தான் இது விரிவாக இந்த கட்டுரையை அலச போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். Senthalam வலையொலி சார்பாக உங்களின் புகழ். தோழர்களே, பென்டகன் செலவுலேருந்து யார் லாபம் பெறுகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த இராணுவ பட்ஜெட்டுக்கான அந்த நிதி வந்து எப்பத்திலிருந்து அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்று இரட்டை கோபுர தாக்குதல் இருக்கு இல்லையா, இந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு அப்புறமா தான் இராணுவ ரீதியாக அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு நிதியை ஒதுக்கி தன்னோட நாட்டின் பாதுகாப்புக்காக ஒதுக்கிறதா சொல்லி பெரும் அளவுக்கு இராணுவ பட்ஜெட்டை அவங்க போடுறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் போர் நடத்துகிறாங்க, ஈராக்கில் போர் நடத்துகிறாங்க, லிபியா, லெபனான், இப்படி பல்வேறு நாடுகளில் ஆட்சி கவிழ்ப்புகளை ஏற்படுத்துறது, அப்போர்களை நேரடியான இராணுவ தாக்குதலை ஏற்படுத்துறது, இப்படி மிகப்பெரிய அளவுக்கு இராணுவ செலவினங்களை அதிகப்படுத்துகிறாங்க. இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஆப்கானிஸ்தானில் மட்டும் இருபது ஆண்டுகளில் அவங்க ஐந்து லட்சம் ஐந்து ட்ரில்லியன் டாலர்கள் செலவழிச்சிருக்காங்க. இந்த ஐந்து ட்ரில்லியன் டாலர்களை எதற்காக செலவழித்தார்கள்? என்ன ஜனநாயகத்தை காப்பாற்ற செலவழித்தார்கள்? இன்னைக்கு நிலை என்ன? ஆப்கானிஸ்தான்ல யாரை எதிர்த்து போரிட்டார்களோ அதே தலிபான்கள் இன்றைக்கு ஆட்சியில உட்கார்ந்துருக்காங்க.
அப்போ இந்த போரினால் என்ன விளைவு ஏற்பட்டது? அந்த நாட்டை முற்றிலும் சூறையாடி சீரழித்து அந்த ஜனநாயகத்துக்கு பதிலாக மீண்டும் அதே ஆட்சியை அமர வைத்தது தான் அதோட இம்பேக்டாக இருக்கு. இதில் கொல்லப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மக்கள், குழந்தைகள், பெண்கள், போராளிகள் எல்லாரையும் வந்து கொன்று குவிச்சாங்க. இதுதான் இந்த இராணுவம் ஏற்படுத்துகிற இது. இது வெறும் ஆப்கானிஸ்தானில் மட்டும், ஈராக்கில் என்ன நடந்தது, அந்த நாட்டையும் சீரழித்தது. ஜனநாயகத்தை அணுகுண்டு இருக்கு, அணு ஆயுதத்தை நாங்கள் வந்து எப்படியாவது உலகத்தை அணு ஆயுதத்திலிருந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி உள்ளே போன இது இன்னைக்கு வரைக்கும் அணு ஆயுதத்தை எடுக்கவும் இல்லை, அப்படி ஒன்று இல்லவும் இல்லை. அதே நிலை தான் இன்னைக்கு ஈரான் மீதும் நடத்துறாங்க. அப்போ எதற்காக அமெரிக்க ராணுவம் இப்படி இருக்கு, யார் இதில் பலன் அடைகிறார்கள் அப்படின்றது தான் இதில் நாம் பேசிட்டு இருக்கோம். இப்போ நாம பார்க்கலாம், இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுலேருந்து நாம பா சொன்ன மாதிரி பல லட்சம் ட்ரில்லியன் டாலர்களை அவர்கள் கொட்டி குவிக்கிறாங்க. பல ட்ரில்லியன் டாலர்கள் கொட்டி குவிக்கிறாங்க. இந்த பல ட்ரில்லியன் டாலர்கள்லேருந்து யார் பலன் அடைகிறார்கள்? அப்போ இன்னைக்கு வந்து அது குறைஞ்சிருக்கா? ரெண்டாயிரத்தி ஒண்ணுலேருந்து அவங்க நடத்தின போர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ஆட்சியில வரும்போதே போர்கள் இல்லாத நம்ம வந்து ஒரு இதுவை வந்து ஏற்படுத்தணும், அமெரிக்கா போர்களில் தேவையில்லாம பணத்தை விரயம் பண்ணுது, அப்போ போர் நடக்காமல் நம்ம பார்த்து நாம வந்து உள்கட்டமைப்பு பொருளாதார ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட்களை நம்ம போட்டு அமெரிக்காவை மீண்டும் முதன்மை நாடாக மாற்ற வேண்டும், MAGA make America great again அப்படின்றத அவர் அதிபர் இதுக்கு வந்து தேர்தலுக்கு வரும்போது பிரச்சாரத்தில் அவர் வந்து தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணி மீண்டும் அதிபராக வந்த பிறகு நான் எல்லா இடத்துல இருந்தும் வந்து இராணுவ ரீதியாக செயல்படுறதை விரயம் பண்ணுறதை நான் வந்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுதான் இன்னைக்கு நட நடந்திருக்கா அப்படின்றது தான் இப்போ கேள்விக்குறியா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர்கள் பொருட்செலவை கம்மி பண்ணுறதுக்கு, அதாவது இராணுவ ரீதியாக ஏற்பட்ட செலவினங்களை கம்மி பண்ணுவதற்கு நிறைய நாங்கள் நடவடிக்கைகளை எடுக்கிறோம். எங்கெங்கெல்லாம் அமெரிக்க இராணுவ தளங்கள் இருந்ததோ அங்கிருந்து எங் எங்கள் லாபம் லாபம் இல்லாத இடங்கள், ஆப்கான், சிரியா, ஈராக் போன்ற இடங்கள்ல இருந்தெல்லாம் நாங்கள் பின்னு திருப்பி வந்து இராணுவ வீரர்களை பின்வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதனால் இராணுவ செலவுகள் கம்மியாச்சுன்னா கேட்டிங்கன்னா இராணுவ செலவுகள் இது வரைக்கும் கம்மியாகலை. அப்போ எங்கே தான் இந்த காசு, இந்த நிதி செலவிடப்படுகிறது அப்படின்றது தான் நாம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அமெரிக்க பட்ஜெட்டில் இராணுவத்துக்காக ஒதுக்கீடு செய்தது நாலு புள்ளி நாலு ட்ரில்லியன் டாலர்கள்.
இந்த நாலு புள்ளி நாலு ட்ரில்லியன் டாலர்கள், அதான் அந்த அந்த அஞ்சு வருஷத்துல பேசுவோம். இந்த நாலு புள்ளி நாலு ட்ரில்லியன் டாலர்கள்ல ரெண்டு புள்ளி நாலு ட்ரில்லியன் டாலர்கள் தனியார் ஒப்பந்த நிறுவனங்கள், அதாவது அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒப்பந்தங்களாக, கான்ட்ராக்டுகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு புள்ளி நாலு ட்ரில்லியன் டாலர்கள் ஒரு சில கம்பெனிகளுக்கு வாரி வழங்கியிருக்காங்க. அதில் குறிப்பாக ஐந்து கம்பெனிகளுக்கு இதில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத தொகை வந்து செலவிடப்பட்டிருக்கு. எட்நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஐந்து நிறுவனங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. மிச்சம் இருக்க காசு எல்லாம் மற்ற தனியார் நிறுவனங்களுக்கு, பெரிய கார்பரேட்டுகளுக்கு, அதில் பல்வேறு நிறுவனங்களுக்கு, மைக்ரோசாஃப்ட்லேருந்து, ஆரக்கல்லேருந்து, இவங்க வந்து ஸ்பேஸ் எக்ஸு, பேலண்டிர், இவங்க ஆண்ட்ராய்டு, இவங்க எல்லாருக்கும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மிச்சம் இருக்க இதுதான் வந்து இராணுவ வீரர்களுக்கான செலவினங்களாகவும், இராணுவ வீரர்களின் வீரர்களுக்கு, அவங்க குடும்பங்களுக்கு பென்ஷன், சம்பளம், இப்படி நிர்வாக ரீதியான செலவுகளாக மிச்சம் இருக்க ரெண்டு லட்சம் ட்ரில்லியன் டாலர்களை பயன்ப ரெண்டு ட்ரில்லியன் டாலர்களை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது இதில் நாம் பார்க்கறது என்னன்னா, இதே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க காலகட்டத்தில் இவங்க ராஜதந்திர ரீதியான அந்த செலவுகளுக்கு இருக்கு இல்லையா, அமைதி வழியில் ஒப்பந்த, இராணுவ ரீதியான ஒப்பந்தங்கள், மற்ற ஒப்பந்தங்கள், அந்த மாதிரி ராஜதந்திர ரீதியாகவும் இல்லை ஒரு எய்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உதவிகள், மற்ற நாடுகளுக்கான உதவிகள் அப்படின்னு அவங்க செலவிட்டது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு பில்லியன் டாலர்களை செலவு பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து எந்த நாட்டுக்கு உதவி செய்யறதோ இதுவோலாம் கிடையாது. அமைதி வழியில், அதாவது என்ன, யார் வந்து சொன்னா கேட்டுப்பானோ அவனை போய் மிரட்டி இது பண்ணுறது தான் அது. அதாவது அமைதி வழியிலேயே பங்கு போட்டுக்கிறது, இல்லை அமைதி வழியிலேயே ஆதிக்கத்தை செலுத்துறது. அதற்கு அவர்கள் செலவழித்த தொகை வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறு பில்லியன் டாலர். ஆனால் இந்த குறிப்பிட்ட ஐந்து நிறுவனங்களுக்கு மட்டும் கிட்டத்தட்ட எட்நூறு பில்லியன் டாலர்கள் செலவழிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு அமைதி வழியில அவங்க பண்ணிக்கிற அந்த ஒப்பந்தங்களை விட இராணுவ ரீதியாக செய்யறது தான் ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கு. இது முன்னூத்தி ஐம்பத்தாறு, அது கிட்டத்தட்ட எட்நூறு மில்லியன் பில்லியன் டாலர்கள். அப்போ உலகம் தவிர்க்க முடியாமல் ஒரு இராணுவ ரீதியான இன்னைக்கு அமெரிக்காவோட இராணுவத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதுல அந்த ஐந்து நிறுவனங்கள் நாம பேசணும். அந்த ஐந்து நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா லாக்கீட் மார்ட்டின் முன்னூத்தி பதிமூணு பில்லியன் டாலர்கள் அவங்க கான்ட்ராக்டுகளா வாங்கியிருக்காங்க.
RTX, அதாவது முன்னர் முன்னர் வந்து அது பார்த்தீங்கன்னா ரேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தாங்க. இந்த ரேத்தியம்ன்ற பேர் ஏன் மாற்றினாங்கன்றது ஒரு தனிக்கதை. இதுல நடந்த ஆப்கானிஸ்தானில் ஈராக் போர்களில் இவர்கள் சட்ட சட்டத்தை மீறி, அதாவது இராணுவ ரீதியான சட்டங்களை மீறி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவது, பல போராளிகளை சட்ட வரம்புக்கு உட்படாமல் சித்திரவதை செய்து அப்படியெல்லாம் கொல்றது, இப்படி ஒரு கேஸ் நடந்து அந்த கேஸில் அவர்கள் வந்து இது பண்ண பீனலைஸ் பண்ண போகிறாங்க. அதை தவிர்ப்பதற்காக மீண்டும் அவர்கள் பேர் மாற்றினது தான் இந்த RTX. இந்த நிறுவனம் நூற்றி நாற்பத்தைந்து பில்லியன் டாலர்களை வந்து கான்ட்ராக்ட் வாங்கியிருக்காங்க. போயிங் நல்லா எல்லாருக்குமே தெரியும். தற்போது எல்லா விமானங்களும் விழுந்து நொறுங்கிக்கிட்டு இருக்கு. தற்போதும் இல்லை, அது கிட்டத்தட்ட ப பல ஆண்டுகளாக இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே வருது. ஆனால் அதையும் மீறி அந்த போயிங் விமானம் விமானங்கள் அந்த நிறுவனம் தொடர்ந்து விமானங்களை விற்றுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஊழலும் ஒரு நிர்வாக சீர்கேடுகளும் அடைந்திருக்கு எல்லா நாடுகள்லையும். அந்த போயிங் நிறுவனம் நூற்றி பதினைந்து பில்லியன் டாலர்களுக்கு கான்ட்ராக்ட் பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெனரல் டைனமிக்ஸ் நூற்றி பதினாறு பில்லியன் டாலர் மற்றும் நார்த் நார்த்ரோப் குரூப்மேன் எண்பத்தோரு பில்லியன் டாலர்களை அவங்க அஞ்சாவதாக பெற்றிருக்காங்க. இதில் சில முன்னணி நிறுவனங்கள் இல்லை, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த ஸ்பேஸ் எக்ஸ், பலன்டிர், ஆண்டூரில் இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு புதுசாக முளைத்து வர காளான்கள், ஆனால் பெரிய காளான்கள். இதில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தோரு பில்லியன் டாலர்களை இந்த ஐந்து நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ள அவங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது. முன்னணியில் இருக்க ஐந்து நிறுவனங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது. இந்த ஐந்து நிறுவனங்கள் பெற்றது மட்டும் இல்லாமல் ரெண்டு பாயிண்ட் நாலு ட்ரில்லியன் டாலர்கள் அளவுக்கு மற்ற நிறுவனங்களும் வந்து வாங்கியிருக்காங்க. இது இந்த ஐந்து நிறுவனங்களோடு சேர்ந்து அந்த ரெண்டு பாயிண்ட் மில்லியன் நாலு ட்ரில்லியன் டாலர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஐந்து நிறுவனங்களுக்கான உற்பத்தி என்னென்ன உற்பத்தி செய்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, லாக்கீட் மார்ட்டின் வந்து லாக்கீட் மார்ட்டின் வந்து போர் விமானங்களை போர் விமானங்கள் ஏவுகணைகள் இதில் வந்து முன்னணி நிறுவனமாக இருக்குது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இதுங்களெல்லாம் இவங்க தான் தயாரிக்கிறாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா RTX அது வந்து பார்த்தீங்கன்னா என்ஜின்களையும் ட்ரோன்களையும் தயாரிக்குது. அதுக்கப்புறம் போயிங் போயிங் உங்களுக்கு தெரியும், குண்டு வச்சு விமானங்கள் இதெல்லாம் வந்து அவங்க வந்து தயாரிக்கிறாங்க.
ஹெலிகாப்டர் மற்றும் போக்குவரத்து இதெல்லாம் வந்து அவங்க தயாரிக்கிறாங்க, போயிங் நிறுவனம் தயாரிக்குது. இதில் குண்டுவீச்சு விமானங்களை நார்த்ரோப் குரூமன் அவங்களும் வந்து இந்த குண்டுவீச்சு விமானங்களை வந்து தயாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெனரல் டைனமிக்ஸ் பார்த்தீங்கன்னா டாங்கிகள் அதெல்லாம் வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு விஷயத்துல ஸ்பெஷலிஸ்டாக இருக்காங்க. இந்த ஐந்து நிறுவனங்கள் போக நாம் ஏற்கனவே பேசணும் இல்லையா, இப்போ வந்து சில தனியார் நிறுவனங்கள் ஸ்பேஸ் எக்ஸ், பலான்டியர், ஆண்ட்ராய்டு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மரபு சார்ந்து இருந்த இத்தனை காலங்கள் இருந்த இராணுவ தொழில்துறை கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவங்களோட எஃபிஷியன்சி ரொம்ப கம்மியாக இருக்குது, காலம் கடந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லி இன்னைக்கு நாங்கள் வந்து இதில் வந்து பல்வேறு வகையான தொழில்நுட்பத்தை கொடுத்து நாங்கள் அமெரிக்க இராணுவத்தை மிக சிறந்த இராணுவமாக, தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறிய இராணுவமாக நாங்கள் வந்து மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த மூன்று நிறுவனங்களோட செல்வாக்கு அதிகரித்து வருகிறது. ஏன் இந்த அஞ்சு லிஸ்ட்ல இவங்க பிரதானமாக இல்லை அப்படின்னா, இவங்களுக்கும் பல்வேறு கான்ட்ராக்டுகள் இப்போ வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு இப்போ இன்னும் அதை டிஸ்ட்ரிபியூஷன் இன்னும் நடக்கலை. ஸோ அந்த காசு இப்போ வந்து டிஸ்ட்ரிபியூஷன் நடந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நடந்துகிட்டு இருக்கு. அது இது இந்த ஆய்வு முழுக்கவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்த ஆய்வுகள். இப்போ இவங்க வந்து இவங்களுக்கு கொடுத்த கான்ட்ராக்டுக்கு இன்னும் காசு போய் சேரலை. இப்போதான் வந்து அந்த நடைமுறை இதுல இருக்கு. அப்போ அடுத்து இவங்க ஸ்பேஸ் எக்ஸ், பாலண்டியர், ஆண்ட்ராய்டு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல பில்லியன் டாலர்களை இவங்களும் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்துலேருந்து இவங்க ரெண்டாயிரத்துல ராணுவ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு பில்லியன் டாலர்களாக இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஆறு ட்ரில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்கு. இது கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு மேலே அதோட இராணுவ பட்ஜெட் இன்னைக்கு உயர்ந்திருக்கு. இவர்கள் சொன்ன தீவிரவாதத்துக்கு எதிரான போர் அப்படின்னு இவங்க சொன்னதை முடித்து கொண்டு வெளியேறிட்டாங்க. பல்வேறு இடங்கள், ஆப்கான் ஆப்கான் போன்ற இடங்கள்லேருந்து வெளியேறப்பட்டதாக இவங்க சொல்றாங்க. சொன்ன பிறகும் இவர்களோட பட்ஜெட், குறிப்பாக இந்த வருட இராணுவ பட்ஜெட் மேலும் நூற்றி ஐம்பத்தாறு பில்லியன் டாலர்கள் உயர்த்தி ஒன்று புள்ளி ஆறு ட்ரில்லியன் டாலர்களாக இன்னைக்கு உயர்ந்திருக்கு. அந்த அளவுக்கு இன்னும் போர்களுக்கான செலவுகளை அவங்க இராணுவத்துக்கான செலவுகளை அதிகரித்துக்கிட்டே இருக்காங்க. இதில் இன்னைக்கு அவர்கள் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனா மீதான அந்த போட்டி. சீனா இன்னைக்கு உலக ஆதிக்கத்தை பெறுவதற்கான முயற்சி பெற்றுட்டு இருக்கு. அந்த முயற்சியில இவர்களோட போட்டி இருக்கு இல்லையா, இதற்காக இன்னும் மேலும் நாம செலவு செய்யணும், அதை இன்னும் பெருசாக ஊதி அதை இது பண்ணி இதுக்காக பல்வேறு வழிகளை அவங்க வந்து மேற்கொள்கிறாங்க. இந்த இராணுவ பட்ஜெட்டை எப்படியெல்லாம் மேற்கொள்கிறாங்கன்றதை பின்னாடி பார்க்கலாம். இந்த கான்ட்ராக்ட் இன்னைக்கு நம்ம பல இந்த முன்னணி நிறுவனங்களுக்கு இவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட் கொடுக்கறதற்கான நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சமீபத்தில் அவங்களோட வளர்ச்சியெல்லாம் மிக அபரிவிதமாக இருக்குது. வளர்ச்சி மட்டும் இல்லை, லாபங்களும் மிகப்பெரிய அளவுக்கு அதிகரித்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு பெரிய அளவுக்கு போர்களில் அவங்க செலவிடுறது, உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஆயுத நிதி உதவிகளை செய்யறதா சொல்றது. இந்த நிதி உதவிகள் செய்யறது முழுக்கவே இந்த முன்னணி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தான் அது வந்து கான்ட்ராக்டாக போயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு பல கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தைந்து பில்லியன் டாலர்கள் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. நிதி உதவி, நிதி உதவின்னா ஆயுத உதவி. பதினெட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு இஸ்ரேல் காசா போருக்கு அப்புறம் இஸ்ரேலுக்கு உதவி செய்ய ஆயுத உதவி செய்யப்பட்டிருக்கு. அப்போது ஒவ்வொன்றுத்துலேயும் இவங்க கொடுக்குற அந்த ஆயுத உதவி என்பது மேலும் மேலும் இந்த ஆயுத கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்டாக போய் சேருது. இது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய யூனியன் இருக்குங்க இல்லையா, ஐரோப்பிய யூனியன் நேரடியாக தனக்கான ஆயுத நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு இல்லாததால ஐரோப்பிய யூனியன் செய்கிற நிதி உதவியும் மீண்டும் வந்து அந்த அமெரிக்க கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்டாக கொடுத்து அவங்க கிட்ட இருந்து ஆயுதத்தை வாங்கி தான் இவங்க வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு இருக்க நிலை இதுதான். அப்போ இந்த போர்ல என்ன நோக்கம் இருக்குன்றது உங்களுக்கு புரியுது இல்லையா? இப்போ இந்த குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதல் இவங்க எடுத்த இந்த அறிக்கை சொல்றது என்ன சொல்லுதுன்னா, இருபத்தெட்டு மோதல்கள் நடந்திருக்கு. அதை ஒரு தனியார் ஒரு என்ஜிஓ அமைப்பு, ஃப்ரீடம் ஹவுஸ்ன்ற ஒரு என்ஜிஓ அமைப்பு வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிடு. அதில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆயுத குழுவினருக்கு இந்த ஆயுதங்கள், அமெரிக்காவின் ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இரு முப்பத்தோரு குழுக்களுக்கும் ஆயுத விநியோகம் அமெரிக்காவின் நிறுவனங்கள் செஞ்சிருக்கு. இப்படி இதில் வந்து குறி குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு சதவீத சதவீதம் அந்த ஆயுத குழு முழுக்கவே ஒரு சர்வாதிகார ஆட்சியை நிலைநிறுத்து, சர்வாதிகார ஆட்சி செய்யும் இதுக்கு வந்து இன்னைக்கு ஆயுதங்கள் விற்பனையை வந்து அங்கீகரித்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அப்போ நூத்தி ஏழு நாடுகளுக்கு மேல அமெரிக்காவின் ஆயுதங்கள் விநியோகிக்கப்படுது. எவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பு பாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள நூத்தி ஏழு நாடுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முப்பத்தி எட்டு போர்களுக்கு பல்வேறு குழுக்களுக்கு அந்த அமெரிக்காவின் ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருக்கு. அப்போ இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அமெரிக்காவின் போரில் மிகப்பெரிய பலனாளிகள் பயனாளிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இராணுவ கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் பயனடைந்திருக்கு. இந்த இராணுவ கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்களுடைய லாபத்துக்காக பல்வேறு வகையில் இந்த போர்களை ஏற்படுத்தி உலகம் முழுக்க இந்த போர்களை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. எந்த போரும் அமைதியாக செல்வதற்கான வழிகளே. ஏன்னா எந்த அளவுக்கு மூன்றாம் உலக நாடுகளை பிரித்து அவர்களுக்குள்ள பகையை மூட்டி அந்த பெரிய பிளவுபடுத்துறாங்களோ அந்த அளவுக்கு இந்த ஆயுத நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய லாபம் இருக்கு. இந்த ஆயுத நிறுவனங்கள் அப்பதான் வந்து தன்னுடைய சரக்கை வந்து விற்க முடியும். தோழர்களே, இந்த ஆயுத கார்ப்பரேட் நிறுவனங்கள் எப்படி அமெரிக்காவின் பொருளாதாரத்தில், அமெரிக்காவின் பட்ஜெட்ல இருந்து மிகப்பெரிய அளவுக்கு நிதியை பெறுகிறது, அதற்கு எப்படி அந்த மக்களை அவங்க கன்வின்ஸ் பண்றாங்க, அதுக்கு என்னென்ன முறைகளை கையாளுகிறார்கள், இந்த விஷயத்தை எல்லாம் வந்து நம்ம பாகம் இரண்டில் பார்க்கலாம். மாற்றத்தை விரும்பும் தோழர்கள் அனைவரும் இந்த க காணொலியை வந்து பகிருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் இதில் வந்து பதிவிடுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.